கொழும்பு மாலபே காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்த மோட்டார் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளது. மாலபே காவல்துறையினர் பிரிவுக்குட்பட்ட கோகந்தர விஸ்கம் மாவட்டத்தில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு மாலபே காவல்துறை அதிகாரிகள் குழு ஒன்று சோதனை நடாத்திக் கொண்டிருந்த போது மோட்டார் வாகனம் ஒன்றை நிறுத்துமாறு சமிக்ஞை செய்துள்ளனர். இதன்போது குறித்த மோட்டார் வாகனம் திடீரென பின்னோக்கி பயணித்துள்ள நிலையில் காவல்துறை அதிகாரி அதன் சக்கரங்களில் ஒன்றை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார். பின்னர் மோட்டார் வாகனம் அருகிலுள்ள மின்கம்பத்தில் மோதி நின்றுள்ள நிலையில் காவல்துறை அதிகாரிகள் நடாத்திய சோதனையின் போது சாரதியின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போதைப் பொருட்களை கொண்டு சென்ற முப்பது வயதான ஆணொருவரும் முப்பத்தி மூன்று வயதான பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் தெல்கொட பகுதியில் வசிக்கும் கணவன் மனைவி என தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் வசித்து வந்த வீட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோகிராம் கேரள கஞ்சாவும் அதனை அளவிட பயன்படுத்தப்பட்ட தராசும் கண்டுபிடிக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மாலபே காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.